ரபா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்வதற்காண்டி ரபா பகுதியோட எல்லையில் இரண்டு மிலிட்டரி டிவிஷனை நிலைநிறுத்தி இருக்கும் என்று இஸ்ரேலோட நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் சொல்லியிருக்கார். இப்போது இஸ்ரேல் கமாசுக்கு அழுத்தங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அதாவது இஸ்ரேலோட பேச்சை கேட்டு கமாசிட்ட இருக்கிற பணைய கைதிகள் அனைவரையுமே கமாசானது விடுதலை செய்யணும் அண்ட் நாற்பது நாள் போர் நிறுத்தத்துக்கு ஓகே சொல்லணும். அப்படி இல்லையா ரபா பகுதிக்கு உடனடியான தரவழியான படையெடுப்பை செய்வோம் என்று இஸ்ரேல் இப்போது கமாசுக்கு அழுத்தங்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனை பற்றி கமாசோட தலைவர் என்ன சொல்லியிருக்கார் என்றால், இஸ்ரேலும் மேற்குலக நாடுகளும் இந்த ரபா பகுதியை பயன்படுத்தி எங்களுக்கு அழுத்தங்களையும் மிரட்டலையும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நான் ஒன்றே ஒன்றுதான் சொல்றேன், இப்படி மட்டும் ரபா பகுதிக்கு இஸ்ரேலானது தரவழியான படையெடுப்பை செய்தார்கள் என்றால் அதில் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய தோல்விகளும் மிகப்பெரிய இழப்புகளும் தான் ஏற்படும் என்று கமாசோட தலைவர் சொல்லியிருக்கார். இதில் இருந்து இஸ்ரேல் ரபா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பது தெளிவாக தெரியுது. சரி, இப்படி இந்த நாற்பது நாள் போர் நிறுத்தத்துக்கு கமாசும் ஓகே சொல்லி இஸ்ரேல் ஓகே சொல்லி நாற்பது நாள் போர் நிறுத்தமானது இடம்பெற்றது என்றால் அதுக்கு பிறகு என்ன நடக்கும்? மறுபடியும் இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை ரபா பகுதிக்கு செய்வதற்கான நடவடிக்கையில் தான் ஈடுபடுவார்கள். ஆகவே இந்த போர் நிறுத்த உடன்படிக்கையானது இடம்பெற்றாலும் சரி இடம்பெறாட்டியும் சரி கண்டிப்பாக இஸ்ரேல் ரபா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்வார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. அதுக்கான நடவடிக்கையில் தான் இஸ்ரேல் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். இதனால தான் கமாஸ் தரப்பில் இருந்து என்னதான் போர் நிறுத்தத்துக்கான பேச்சுவார்த்தையானது இடம்பெற்றாலும் நிரந்தரமான போர் நிறுத்தம் இடம்பெற்றால் மட்டும்தான் அந்த பேச்சுவார்த்தையில் நாங்கள் கலந்து கொள்வோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்படி ரபா பகுதிக்கு இஸ்ரேல் தரவழியான படையெடுப்பை செய்தார்கள் என்றால் அது யாருக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் என்று பார்த்தோம் என்றால் இஸ்ரேலுக்கு தான் இது மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் இஸ்ரேல் ரபா பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ளும் போது உலக நாடுகள் அனைவருமே இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்று திரள ஆரம்பிப்பார்கள். அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய பின்னடைவுகளை ஏற்படுத்தும். இப்போதே நிறைய நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை முன்வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள், இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே இப்போது இஸ்ரேல் ரபா பகுதிக்கு தரவழியான படையெடுப்பை செய்தார்கள் என்றால் அது இஸ்ரேலுக்கு தான் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும். காசா பகுதி மக்கள் நிறைய பேர் கொல்லப்படுவார்கள், அதனை நான் இல்லையான்னு சொல்லல. பட் இது இஸ்ரேலுடைய இருப்புக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தை ஏற்படுத்தும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆகவே இஸ்ரேல் ரபா பகுதிக்கு எப்போது தரவழியான படையெடுப்பை செய்ய ஆரம்பிக்கிறார்களோ அது இஸ்ரேலோட முடிவுக்கு காரணமாக இருக்கும் என்று சொல்ல முடியும். இஸ்ரேலுக்கு போற அனைத்து கப்பல்களையும் குறிவைத்து தாக்குதலானது இடம்பெறும் என்று ஏமனோட இராணுவமானது மறுபடியும் அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். ஏமனை வழிக்கு கொண்டு வரதுக்காண்டி அமெரிக்கா ஏமனுக்கு எதிராக நிறைய நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தாங்க. ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள். முதல்ல ஏமனுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டு ஏமனை வழிக்கு கொண்டு வரலாம் என்ற நடவடிக்கையில் அமெரிக்கா ஈடுபட்ட போது அதில் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தோல்வியானது ஏற்பட்டிருந்தது என்றே சொல்ல முடியும். ஆகவே தாக்குதல்கள் மூலம் ஏமனை வழிக்கு கொண்டு வர முடியாது என்று அமெரிக்காவுக்கு தெரிஞ்ச பிறகு ஏமனோட அமெரிக்காவானது பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு முற்பட்டிருந்தார்கள். பட் அந்த பேச்சுவார்த்தையிலும் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய தோல்வியானது ஏற்பட்டிருந்தது. இப்படி அமெரிக்காவால் ஏமனை தடுக்க முடியாத இந்த சூழ்நிலையில தான் மறுபடியும் இஸ்ரேலுக்கு போகிற கப்பல்களை குறிவைத்து தாக்குதலை மேற்கொள்வோம் என்று ஏமனோட இராணுவமானது அனௌன்ஸ் பண்ணி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் யூகேவானது ஏமனுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருந்து பின்வாங்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அதில் யூகேவில் உள்நாட்டு எலெக்ஷனானது இடம்பெற்ற போது அதில் யூகேவோட இப்போதைய ஆளும் அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய தோல்விகளானது ஏற்பட்டிருந்தது.
இருந்தபடியால் தான் இப்போது இஸ்ரேலுக்கு கொடுக்கின்ற சப்போர்ட்டை குறைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அண்ட் ஏமனுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிப்பதில் இருந்தும் யூகேவானது பின்வாங்க ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ரிஷி சுனாக் அவர்களே சொல்லியிருக்கார், காசா பகுதியில் நடக்கின்ற சண்டைக்காண்டித்தான், அதாவது காசா பகுதியில் இஸ்ரேல் மேற்கொள்கின்ற தாக்குதலுக்காண்டித்தான் ஏமனில் இருக்கின்ற கவுதி கிளர்ச்சியாளர்களும் இப்படியான தாக்குதலை மேற்கொள்கிறார்கள் என்று ரிஷி சுனாக் அவர்களே சொல்லியிருக்கார். இப்படி அவருக்கு மனமாற்றமானது ஏற்படுவதற்கு முக்கியமான காரணம் என்ன? யூகேவில் நடந்த எலெக்ஷன் தான். அசர்பைஜானில் இருந்துதான் துருக்கி வழியாக இஸ்ரேலுக்கு தேவையான கச்சா எண்ணெயானது ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டிருந்தது. இப்படி இருக்கையில தான் துருக்கி சைட்டில் இருந்து இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக உறவுகளை முடிவுக்கு கொண்டு வரும் என்று சொல்லியிருந்தார்கள். ஆனாலும் அசர்பைஜானில் இருந்து இஸ்ரேலுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்ற கச்சா எண்ணெயானது நிறுத்தப்படாது என்று இஸ்ரேலோட ஊடகங்களானது செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி துருக்கியானது இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை முறித்துக் கொள்வதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு துருக்கியோட பிரசிடென்டாக இருக்கிற எர்டோகன் அவர்கள் வெளிப்படையாக இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும் மறைமுகமாக இஸ்ரேலுடன் வர்த்தக உறவுகளை பேணி வந்து கொண்டிருந்தார். இது எர்டோகன் அவர்களுக்கு எதிரான குரல்களை அதிகப்படுத்தி இருந்தது என்று சொல்ல முடியும். அதாவது துருக்கியில் இருக்கிற மக்களை எர்டோகன் அவர்களுக்கு எதிராக திசை திரும்ப ஆரம்பித்திருந்தார்கள். இதனால் துருக்கியில் நடந்த உள்நாட்டு எலெக்ஷனில் எர்டோகன் அவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வியானது ஏற்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மக்களோடு சப்போர்ட்டை பெறணும் என்றதுக்காண்டித்தான் துருக்கியோட பிரசிடென்டாக இருக்கிற எர்டோகன் அவர்கள் இஸ்ரேலுடனான அனைத்து வர்த்தக உறவுகளை முடிவுக்கு கொண்டு வரோம் என்று சொல்லியிருந்தார். எப்படி யூகேவில் நடந்ததோ அதே மாதிரி தான் துருக்கியிலும் இடம்பெற்றிருக்கு. ஆனால் இந்த விஷயத்தில் துருக்கியானது நாடகமாடக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு என்று சொல்ல முடியும். ஏனென்றால் இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பித்த பிறகு இஸ்ரேலுக்கு எதிராக வெளிப்படையான கருத்துக்களை தெரிவிக்கிறோம் என்று எர்டோகன் அவர்கள் கருத்துக்களை தெரிவித்திருந்தாலும் மறைமுகமாக இஸ்ரேலுடன் வர்த்தகங்களை பேணி வந்திருந்தபடியால் இப்போதும் துருக்கியானது நாடகமாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சரி, இப்படி உண்மையாகவே துருக்கியானது இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை முழுமையாக முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார்கள் என்றால் அது இஸ்ரேலுக்கு தான் மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் துருக்கியை தொடர்ந்து மற்ற நாடுகளும் இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. இப்படி மற்ற நாடுகளும் இஸ்ரேலுடனான வர்த்தக உறவுகளை முடிவுக்கு கொண்டு வரும் நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள் என்றால் அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய இழப்புகளை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். பொருளாதார ரீதியாக இஸ்ரேல் மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்திக்க வேண்டியிருக்கும். அதுக்கு பிறகு அமெரிக்கா என்னதான் இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணினாலும் இஸ்ரேலை யாராலையும் காப்பாற்ற முடியாது. ஆகவே துருக்கியோட இந்த நடவடிக்கை உண்மையாக இருந்தது என்றால் அது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பதுதான் உண்மையாக இருக்கு. இஸ்ரேலில் நடக்கின்ற போராட்டமானது இப்போது ரொம்ப பெருசாக மாறியிருக்கு. இஸ்ரேலோட டெல்லை பகுதியில் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் ரோட்டில் இறங்கி மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களை கைது பண்ணுகின்ற நடவடிக்கையில் இஸ்ரேலோட போலீசார் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியானது இப்போது வெளியே வந்திருக்கு. இப்படி போராட்டத்தில் ஈடுபடுகின்ற மக்களோட கோரிக்கை என்ன என்று பார்த்தோம் என்றால், கமாசிட்ட இருக்கிற பணை கைதிகளை விடுதலை செய்வதற்காண்டி இஸ்ரேலானது கமாஸோட பேச்சுவார்த்தையில் ஈடுபடணும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள். அண்ட் நெத்தன்யாகு அரசாங்கம், அதாவது நெத்தன்யாகு அவர்கள் உடனடியாக தன்னுடைய பதவியில இருந்து விலக வேண்டும் என்றும் இந்த இரண்டு கோரிக்கைகளை முன்வைத்துத்தான் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு இருக்கிறார்கள். என்னதான் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் இப்படி மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபட்டாலும் நெத்தன்யாகு அரசாங்கமானது அதனை காதுல வாங்குற மாதிரி தெரியல. ஆனால் நெத்தன்யாகு அவர்கள் இந்த போராட்டத்தை கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் இது நெத்தன்யாகு அவருக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை ஏற்படுத்த ஆரம்பித்திருக்கின்றே சொல்ல முடியும். உலக நாடுகள் ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்.
இஸ்ரேலில் இருக்கிற மக்களை நெத்தன்யாகு அரசாங்கத்துக்கு எதிராக இப்படி போராட்டத்தில் ஈடுபட்டு மிகப்பெரிய அழுத்தங்களை கொடுக்கிறபடியால் அனைத்து பக்கத்தில் இருந்து நெத்தன்யாகு அவருக்கு அழுத்தங்களானது ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. ஆகவே நெத்தன்யாகு அவர்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முடிவுகளையும் பார்த்து பார்த்து எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார். எடுத்தோம் கவுட்டோம் என்று நெத்தன்யாகு அவர்கள் தண்டை பாட்டுக்கு ஏதாவது ஒரு முடிவுகளை எடுத்தார் என்றால் அது நெத்தன்யாகு அவர்களோட அரசியல் வாழ்க்கையை முழுமையாக முடித்துவிடும் என்று சொல்ல முடியும். ஆகவே இஸ்ரேலில் நடக்கின்ற உள்நாட்டு போராட்டங்களானது நெத்தன்யாகு அவருக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை ஏற்படுத்தி இருக்கு. ஆர்கனைசேஷன் ஆஃப் இஸ்லாமிக் கோஆபரேஷன் மீட்டிங்கின் போது ஈரானோட ஃபாரின் மினிஸ்டரும் எகிப்தோட ஃபாரின் மினிஸ்டரும் மீட் பண்ணி பேசி இருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரில் எகிப்தோட நிலைப்பாடு என்ன என்று பார்த்தோம் என்றால் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் எகிப்தானது எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அதாவது வெளிப்படையாக இஸ்ரேலுக்கு ஆதரவை தெரிவிக்காட்டியும் மறைமுகமாக எகிப்தானது இஸ்ரேலுக்கு ஆதரவை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் எகிப்துக்கு இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கிற நபர்களை கைது பண்ணுகின்ற நடவடிக்கையில் எகிப்தானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியில் வெளியே வந்திருக்கு. பட் இந்த செய்தியானது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியல. ஆனால் எகிப்தானது இப்படி இஸ்ரேலுக்கு சார்பாக இஸ்ரேலுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவிக்கின்ற எகிப்தோட மக்களை கைது பண்ண நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இதில் இருந்து எகிப்தானது மறைமுகமாக இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணுகிறார்கள் என்பது வெளிப்படையாக தெரியுது. ஆகவே ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் எகிப்தோட ஃபாரின் மினிஸ்டரை மீட் பண்ணி எகிப்துக்கு கடுமையான ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது எகிப்தானது இஸ்ரேலுக்கு சார்பான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டிருக்கிறீர்கள், ஆகவே இந்த நிலைப்பாட்டில் இருந்து நீங்கள் விலகி இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது, இந்த நிலைப்பாட்டை நீங்கள் மாற்றுவதுதான் உங்களுக்கு நல்லது. அப்படி நீங்கள் மாற்றாட்டி ஈரானுக்கு எதிரி நாடாக எகிப்தானது மாறிவிடுவீர்கள், உங்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை நாங்கள் ஈடுபட வேண்டி இருக்கும் என்ற மாதிரி ஈரானோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பட் இவர்கள் மீட் பண்ணி என்ன பேசி இருக்கிறார்கள் என்பதை பற்றி எந்த ஒரு ஒஃபீஷியலான செய்திகளும் வெளியே வரையில. அப்படி செய்திகள் வெளியே வரும்போது அதனை எங்களுடைய வீடியோக்களில் பார்க்கலாம். பொருளாதார தடைகளை போடுவதன் மூலம் நேட்டோவானது ரஷ்யாவினுடைய திறன்களை குறைமதிப்பீடு செய்திருக்கிறார்கள் என்றும் இது ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை மிகப்பெரிய மிஸ்டேக்கை ஏற்படுத்தி இருக்கு என்று லித்துவேனியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு ரஷ்யாவை தனிமைப்படுத்தணும், ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்யணும், இந்த போரில் ரஷ்யாவை தோற்கடிக்கணும் என்றதுக்காண்டி நிறைய மேற்குலக நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக நிறைய பொருளாதார தடைகளை போட்டிருந்தார்கள். இப்படி ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகளை போடுவதன் மூலம் ரஷ்யா காலியாகி விடுவார்கள் என்பதுதான் மேற்குலக நாடுகளோட எண்ணமாக இருந்தது. பட் மேற்குலக நாடுகள் ரஷ்யாவினுடைய திறமைகளை குறைமதிப்பீடு செய்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அதாவது லித்துவேனியாவோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொன்ன மாதிரி மேற்குலக நாடுகள் ரஷ்யாவினுடைய திறனை குறைமதிப்பீடு செய்திருக்கிறார்கள். இதனால தான் இரண்டு வருடம் இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்து இரண்டு வருடங்களை தாண்டியுமே ரஷ்யாவோட பொருளாதாரமானது வீழ்ச்சி அடையாமல் தொடர்ந்து வளர்ச்சி பாதையில் போய்கொண்டிருக்கு. ரஷ்யா தொடர்ந்து தங்களுடைய பொருளாதாரத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். இப்படி ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகளை போட்டதால் ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் வீழ்ச்சி அடைவதற்கு பதிலாக மேற்குலக நாடுகளோட பொருளாதாரம் தான் வீழ்ச்சி அடைந்திருக்கு என்று சொல்ல முடியும். அது அமெரிக்காவாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், பிரான்ஸாக இருக்கட்டும், இந்த நாடுகளோட பொருளாதாரமானது வீழ்ச்சி பாதையில் தான் போய்கொண்டிருக்கு. ஆகவே மேற்குலக நாடுகள் ரஷ்யாவின் ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தை வீழ்ச்சியடைய செய்யணும் என்று செய்த நடவடிக்கைகள் அனைத்துமே அவர்களுக்கு தான் பேக் ஃபயராக மாறியிருக்கு என்றே சொல்ல முடியும். உக்ரைனில் கைப்பற்றிய மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களை ரஷ்யாவானது மாஸ்கோவில் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அமெரிக்காவோட ஆப்ரகான் டேங்கியாக இருக்கட்டும், ஜெர்மனியினுடைய லெபர்ட் டேங்கில் தான் மக்களினுடைய அதிக கவனத்தை ஈர்த்திருக்கின்றும் இந்த கண்காட்சியானது ஆரம்பித்ததிலிருந்து இப்போ வரையுமே எண்பத்தி மூன்றாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் இந்த கண்காட்சியை பார்வையிட்டிருக்கிறார்கள் என்ற செய்திகள் வெளியே வந்திருக்கு.
இந்த விஷயமானது மேற்குலக நாடுகளுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இருக்கென்றே சொல்ல முடியும். ஏனென்றால் மேற்குலக நாடுகள் ஆபிரகாம் டேங்கில், அதாவது அமெரிக்காவானது ஆபிரகாம் டேங்கியாக இருக்கட்டும், ஜெர்மனி தங்களுடைய லிபர் டேங்கிலை உக்ரைனுக்கு கொடுக்க முன்னம் ஓவராக பில்டப்பை கொடுத்திருந்தார்கள். இந்த டேங்கிலானது உக்ரைனுக்கு கிடைச்சது என்றால் ரஷ்யாவை ஓடோட விரட்டி அடிப்பார்கள், ரஷ்யாவுக்கு தோல்வி ஏற்படுவது உறுதி என்று மேற்குலக நாடுகள் அதிக பில்டப்பை கொடுத்திருந்தார்கள். பட் உக்ரைனானது இந்த டேங்கிலை பயன்படுத்த ஆரம்பித்த போது ரஷ்யாவானது ஈஸியாக இந்த டேங்கிலை அளித்தது மட்டுமில்லாமல் இந்த டேங்கிலை கைப்பற்றி மாஸ்கோவுக்கு கொண்டு போய் தங்களுடைய கண்காட்சியில் காட்சிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த விஷயமானது அமெரிக்காவுக்கும் ஜெர்மனிக்கும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி இருக்கென்று சொல்ல முடியும். எவ்வளவு நாளுமே அமெரிக்காவும் ஜெர்மனியும் தங்களுடைய ஆயுதங்களை பெஸ்ட் என்று சொல்லித்தான் உலக நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தார்கள், விற்பனை செய்து கொண்டிருந்தார்கள். பட் ரஷ்யா இப்படி அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியோட ஆயுதங்களை ஈஸியாக அளித்தது மட்டுமில்லாமல் அதனை தங்களுடைய நாட்டுக்கு கொண்டு போய் கண்காட்சியில் ஈடுபடுத்தி இருப்பதால் அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியினுடைய ஆயுதங்களுக்கான கேள்வியானது குறைய ஆரம்பிக்கும். உலக நாடுகள் அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியினுடைய டேங்கிகளை வாங்குவதற்கு யோசிப்பார்கள். ஆகவே இது அமெரிக்கா மற்றும் ஜெர்மனியினுடைய ஆயுத ஏற்றுமதியில தான் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. இது அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவையும் அவமானத்தையும் ஏற்படுத்தி இருக்குன்றே சொல்ல முடியும். இதற்கு அமெரிக்கா எப்படி முட்டு கொடுக்க போறார்கள், தங்களுடைய ஆயுதங்களை எப்படி இனி உக்ரைனுக்கு கொடுக்க போறார்கள் என்பதை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். அமெரிக்கா ஏற்கனவே சொல்லியிருந்தார்கள் உக்ரைனுக்கு எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை கொடுக்க போறோம் என்று. அப்படி எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டானது உக்ரைனுக்கு கிடைக்கும் போது அந்த எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டையும் எப்படி ஆபிரகாம் டேங்கிலை ரஷ்யாவானது தாக்கி அளித்தார்களோ அதே மாதிரி எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டையும் ரஷ்யாவானது தாக்கி அளித்தார்கள் என்றால் அது அமெரிக்காவுக்கு இன்னும் மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் என்று சொல்ல முடியும். இதனால் அமெரிக்கா உக்ரைனுக்கு இந்த எஃப் பதினாறு ஃபைட்டர் ஜெட்டை கொடுப்பார்களா என்ற கேள்வியும் பலர் மத்தியில் எழும்பி இருக்கு. ஜோர்ஜியாவில் அமெரிக்காவினுடைய உளவுத்துறையாக இருக்கின்ற சிஐஏ ஆனது ஆட்சி கவிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று அமெரிக்காவோட உளவுத்துறையினுடைய முன்னாள் அதிகாரியாக இருக்கின்ற ஸ்காட் ரிட்டர் அவர்கள் சொல்லியிருக்கார். இப்படி அமெரிக்கா ஜோர்ஜியாவில் ஆட்சி கவிப்பு நடவடிக்கையில் ஈடுபடுவதற்கு என்ன காரணம் என்று பார்த்தோம் என்றால், ஜோர்ஜியாவோடு தற்போதைய ஆளும் அரசாங்கமானது ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் என்றும் அமெரிக்காவுக்கு ஆதரவான நடவடிக்கையில் ஈடுபடுவது கிடையாது. அதாவது மேற்குலக நாடுகளோட பேச்சை கேட்டு ஜோர்ஜியாவோட அரசாங்கமானது இப்போது நடவடிக்கையில் ஈடுபடுவது கிடையாது. இப்படி மேற்குலக நாடுகளோட பேச்சை கேட்காதபடியாக தான் ஜோர்ஜியாவில் ஒரு ஆட்சி கவிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு ஜோர்ஜியாவில் அமெரிக்காவுக்கு ஆதரவான அரசாங்கத்தை உருவாக்கும் நடவடிக்கையில் அமெரிக்காவானது ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவோட இந்த முயற்சியில் ஒரு பகுதியாகத்தான் ஜோர்ஜியாவில் இப்போது மிகப்பெரிய போராட்டங்களானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. ஜோர்ஜியாவில் இருக்கிற மக்கள் ஜோர்ஜியாவினுடைய ஆளும் அரசாங்கமானது ரஷ்யாவுக்கு ஆதரவாக செயல்படுகிறார்கள் என்றும் அவர்கள் மேற்குலக நாடுகளுக்கு ஆதரவாக இல்லை என்று சொல்லித்தான் மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்காவோட இந்த முயற்சியில் அமெரிக்காவுக்கு வெற்றியானது கிடைக்குமா என்று பார்த்தோம் என்றால் அதனை நாங்கள் வெயிட் பண்ணித்தான் பார்க்க வேண்டும். ஏனென்றால் ரஷ்யா ஈஸியாக இதனை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். ஜோர்ஜியாவோட அரசாங்கமானது மேற்குலக நாடுகளுக்கு ஆதரவாக திசை திரும்பி விட்டார்கள் என்றால் அது ரஷ்யாவினுடைய பாதுகாப்புக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும். ஆகவே இதில் ரஷ்யாவானது ஈஸியாக அமெரிக்காவை வெற்றி பெற விட்டுவிட மாட்டார்கள் என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. இதனை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க.